There is one sister by name Selvi. அந்த செல்விக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் எவ்வளோ லென்த்து தெரியுமா? Seventeen millimeters. Seventeen millimeters is one point seven centimeters. This is the stone. அவங்க இதை கொடுத்துட்டு சொன்னாங்க, பாஸ்டர் அந்த பக்கம் இந்த பக்கம் கூர்மையாக இருந்து உடஞ்சி போச்சு. உடஞ்சி போன மீதி ஸ்டோன் இது. இந்த ஸ்டோன் கிட்னியிலிருந்து நகர்ந்து யூரினரி ட்ராக் வழியே வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா? Only God can make it to do. அவங்க பிரதர் சொன்னார், பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, அவர் ஜெபம் பண்ணால் கர்த்தர் கேட்பார்.
என் பெயர் செல்வி. நான் கடந்த ஒரு மாத காலமாக கடுமையான வயிற்று வலி சிரமப்பட்டேன். மருத்துவரிடம் சென்று காண்பித்த பொழுது அவர்கள் ஸ்கேன் பார்த்துட்டு உங்களுக்கு கிட்னியில் பதினேழு எம்எம் கல் இருக்குது, இது வெளியே வர சான்ஸே இல்லை, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நான் மூணு டாக்டர்கிட்ட போய் காமிச்சேன். மூணு டாக்டரும் அதே ரிசல்ட்டை தான் கொடுத்தாங்க. சகோதரன் அலெக்சாண்டர் சொன்ன அப்படி, நீ எதுக்கு பாஸ்டர்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்க, நிச்சயம் தேவன் அற்புதம் செய்வார். அதே போல் நான்காம் தேதி பாஸ்டர்கிட்ட நான் ப்ரேயர் பண்ணும்போது பாஸ்டர் ஃபோன்லேயே ப்ரேயர் பண்ணாங்க. அப்பொழுதே நான் ஒரு தொடுதலை நான் உணர்ந்தேன் என்னுடைய சரீரத்தில். ஐந்தாம் தேதி மாலை வந்து எந்த சிரமமும் இல்லாமல் சரியாக ஆறு மணிக்கு இந்த கல் என்னை விட்டு வெளியேறியது.
விக்டர் ஞானராஜ் கிடையாது. I am very close to my Lord. I listen to him. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் சொல்றாரு. நான் அவருடைய ஆடு, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து செய்கிறேன். I don't care about anybody.
டாக்டர்கிட்ட காமிச்சப்ப ஆனால் அவர் சொன்னது, உங்கள் கர்த்தர் உங்களுக்கு செய்த அற்புதம்னு சொல்லி சொன்னாங்க. நான் அந்த இடத்துல ரொம்ப அழுதுட்டேன். டாக்டர் சொல்லும்போது நான் ரொம்ப அழுதுட்டேன். ஏன்னா நான் ரொம்ப பயந்து போயிருந்தேன். கர்த்தர் அந்த பெரிய அற்புதத்தை எனக்கு செய்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்காக ஜெபித்த ஐயா அவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை பட்டணத்திலிருந்து சகோதரன் மாரிஸ் வந்திருக்கிறார். அவருடைய மகன் ஜாஷுவாவுக்கு பயங்கரமான காய்ச்சல் பல நாட்கள் இருந்தன. காய்ச்சல் வரும் போகும். பல இடத்தில் ஜெபித்தார்கள். ஜீவக்குரல் போதகராகிய என்னை அழைத்த பொழுது நான் மகனுக்காக ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது அதிகம் கூட நான் ஜெபம் பண்ணவில்லை. ஆண்டவர் என்னோடு பேசியதினாலே அவர்களுக்கு நான் எட்டு மணிக்கு வியர்த்து காய்ச்சல் விட்டுவிடும் என்று சொன்னேன். என்ன நடந்தது என்பதை ஜாஷுவாவின் பாட்டியம்மா சொல்வார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடுமையான காய்ச்சல் இருந்தது. நான் ஜெபித்து கொண்டிருக்கும்போது போதகர் ஐயாவை நான் பேசி மேலே அணுகினேன். அவர்கள் ஜெபம் பண்ணும்போது முதலாக எடுத்த உடனே எட்டு மணிக்கு கரெக்டாக ஜுரம் விட்டுவிடும், காய்ச்சல் வேர்த்து கொட்டி விடுனாங்க. அதே மாதிரி அதே டைமில் ஜுரம் விட்டது. கர்த்தருடைய நாமத்துக்கு நாம ஸ்தோத்திரம். அவரோடு தேவன் பேசுகிறார் என்பது இது ஒரு உண்மையான சாட்சியாக நான் அறிக்கையிடுகிறேன். சென்னை பட்டணத்திலிருந்து திருச்சிக்கு வந்து இதை சாட்சியாக நான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக சொல்லுகிறேன்.
விடுதலை நாயகன் அவரை பார்த்து வெற்றியை தருகிறார். இன்றைக்குமே நமக்குள்ளே இருக்கிறார்.
என்னே ஆனந்தம். விடுதலையோடு சொல்லுவோம் எல்லாரும். விடுதலை நாயகன் இயேசுவே நீதான் வெற்றியை தருகிறார். எங்கள் வாழ்க்கையில் எனக்குள்ளே இருக்கிறார். அவர் சமூகத்தில் சொல்லுவோமா? என்ன ஆனந்தம். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். எல்லாரும் சேர்ந்து அவர் அன்பின் அபிஷேகத்தால் இன்றைக்கே என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார். அதிகாரத்தோடு சொல்லுவோம், அதிகாரம் எனக்கு தந்தார். விடுதலையே விடுதலை நாயகன் இயேசுவே வெற்றியை தருகிறார். எனக்குள்ளே எனக்குள்ளே இருக்கிறார். என்னே ஆனந்தம். சொல்லுவோமா? பரலோகம் திறந்திடும் நேரம், தேவ மகிமை இறங்கிடுதே. இந்த வேளையிலே பரலோகம் திறந்திடும் நேரம், தேவ மகிமை இறங்கிடுதே. இப்பொழுதே பரலோகம் திறந்திடும் நேரம், தேவ மகிமை இறங்கிடுதே.
திறந்தரும் வேளை பரலோகம் திறக்கிறது. தேவ மகிமை, தேவ மகிமை, தேவ மகிமை.
இந்த வேளையிலே பரலோகம் திறந்திடும் நேரம், தேவ மகிமை இறங்கிடுதே.
Power of God, power of God. பரலோகம் திறந்து Keep singing.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே.
கர்த்தர் ஜெரபரதே ரே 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 ரே
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. சத்தத்தை உயர்த்தி கர்த்தர் சொல்லுவோமா?
ரே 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 ரே
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. நீ நல்லவர் இயேசுவே.
ரே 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 ரா ஷபி.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை.
செதில்களும் இதயத் திரையும், Scales and veils, Lepidis and cardia kaluma. Cardia means heart, kaluma means திரை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் பதினெட்டாம் வசனம்.
அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வையடையும் படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும் படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான். உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான்.
அனனியாவை சவுலினிடத்திலே தேவன் அனுப்புகிறார். அங்கே அனனியா முதல்ல மாட்டேன்றான். ஆலயத்தில் உள்ள எல்லாருக்கும் அடி கொடுத்துட்டு இருந்த இவனை போய் நீங்க ஜெபம் பண்றதுக்கு அனுப்ப சொல்றீங்களா? அவன் குருடா இருந்தா அவனுக்கு வேண்டியது ஏன்? He deserves it. He should be blind.
I don't like to go அப்படின்னா ஆண்டவர் சொல்ல, போப்பா போ, போய் அவன் கண்ணை சுகப்படுத்து. உடனே அவன் போனான். சவுலின் கண்களிலே செதில்கள், மீன் செதில்களை போன்ற செதில்கள். ஆண்டவர்கிட்ட கேட்டான், what is the significance of the scales? Scientifically the scales, I see National Geography so much. அங்கே நிறைய ரெப்டைல்ஸ், பாம்புகளை தான் காட்டுவாங்க. பிரியம்னா பாம்பு பிரியம், பாம்பு சாத்தான், அது பிரியம் இல்லை. அது ஒரே ஒரு எனிமி எனக்கு இந்த உலகத்தில் சாத்தான் தான். I don't have any other enemy. மீன் செதில்களை போன்ற செதில்கள்னு சொன்னார். நான் ஆண்டவரே என்ன அது செதில்னு சொன்னபோது சொன்னார், பாம்பின் செதில்கள் என்று சொன்னார். பாம்பு என்பது பிசாசை குறிக்கிறது. பாம்புக்கு செதில் இருக்கும். பாம்பின் செதில்கள். அந்த காலத்தில் நான் பாம்பு பிடிக்கிறது ரொம்ப இஷ்டம். எங்கள் பக்கத்து வீட்டு அம்மா சொன்னாங்க, டேய் பாம்பு பிடிக்கிறேன்னு, தாம்பரவண்ணி ஆற்றுல வெள்ளம் போகுது, பச்சை பாம்பு ஒன்று பிடிச்சிட்டு வா. பச்சை பாம்பு உடலை உருவுனா சமையல் டேஸ்ட்டாக இருக்கும்னு எங்கள் கணவன் சொல்லுவார். Don't worry சங்கரமா, I get a பச்சை பாம்பு today. Went and I was searching for a பச்சை பாம்பு. I got hold of a பச்சை பாம்பு. சைக்கிளில் ஒத்த கையில் ஓட்டிக்கிட்டே இப்படி வந்தேன். ரோட்டில் பார்க்குறேன், என்ன பாம்பை பிடிச்சிட்டு போகிறான். சங்கரமா பாம்பு வந்துருச்சு. அதான் அப்படி உருவுனாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு நல்லா இருந்தாலும் அவங்க ஹஸ்பண்டு தான் கேட்கணும். ஓகே, பாம்பு ஸ்கூட்டஸ் என்று சயின்டிஃபிக்காக அந்த பாம்புனுடைய ஸ்கேல்ஸ்க்கு பேர். இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது வகையான பாம்பு உலகத்தில் இருக்கு. ஒவ்வொரு பாம்புக்கும் அது எப்படி ஸ்கேல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்து தான் the arrangement of scales decides the particular snake. ஒரு பாம்பு அது கட்டுவிரியனா, அது சாரப்பாம்பா, அது என்ன பாம்பு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அதனுடைய ஸ்கேல்ஸ், செதில்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்குன்னு பார்த்து தான் சயின்டிஃபிக்காக அந்த பாம்பு என்ன பாம்புன்னு சொல்ல முடியும். இந்த பாம்பின் செதில்கள் அவன் கண்ணில் இருந்தது. இவனுக்கு ஏன் அந்த பாம்பின் செதில்கள் வந்தது? யூத மதம், பவுல் கமாலியல், கமீல், கமாலியலுக்கு யூதர்கள் சொல்றது நம்ம தான் கமாலியேல் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம், கமாலியல் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். யூதர்கள் என்ன சொல்லுவாங்க? கமீல். I am a Jew, I am telling Gamaliel. Gamaliel பாதத்தில் உட்கார்ந்து படித்தான் பவுல். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாய பிரமாணத்தின்படி பரிசேயன்.
இஸ்ரவேல் இனத்தவர், பென்யமீன் குலத்தவர், எபிரேய பெற்றோருக்கு பிறந்த எபிரேயன், நீதி சட்டத்தை கடைபிடிப்பதில் பரிசேயன். புதிய யூத மார்க்கத்திற்கு விரோதமான கிறிஸ்தவம் தலை தூக்கி கொண்டிருக்கும் பொழுது கிறிஸ்துவின் போதனைகளில் சில காரியங்கள் யூத மார்க்கத்திற்கு மாறுபட்டதாக இருக்கிறதுனாலே சவுல் வைராக்கியம் கொண்டான். அந்த நாட்களிலே ஸ்தேவான் ஆவியானவரால் நிரப்பப்பட்டு கிறிஸ்துவோடு கூட அந்த கிறிஸ்தவம் வர ஆரம்பித்தது. அப்போ சவுலுக்கு ரொம்ப கோபம், இந்த புதிய மதம் வரக்கூடாது, இயேசு கிறிஸ்து யூதர் தான், அவர் எப்படி ஒரு புதிய காஸ்பலை கொண்டு சொல்லலாம், சொல்லக்கூடாது அப்படின்னு சவுக்கெடுத்து மக்களை அடித்தான். சினகாகில் போய் அடிப்பான். பாஸ்டர்கிட்ட போய், பாஸ்டர் எல்லாருக்கும் முன்னால் இயேசு கிறிஸ்துவ மறுதலித்து யூத மதமே சிறந்தது என்று சொல், சொல்ல முடியாது, சவுக்கால் அடி. பரிசேயரும் சதுசேயரும் தான் அந்த நாட்களிலே யூத மதத்தை கட்டி காத்து வந்தார்கள். ஆகவே இவன் பரிசேயனாக கண்களில் செதில் இருந்தது. இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தின் மேன்மையை மகிமையை அவன் அறியவில்லை. நான் லண்டனில் ஈஸ்ட் ஹாமில் போய் மினிஸ்டர் பண்ணியிருக்கேன். நான் லண்டன் போயிருக்கும்போது அவங்க சொன்னாங்க, லண்டனில் உள்ள முக்கியமான பகுதியெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்ட்டு அந்த பாஸ்டர் எபனேசர் என்னை அழைத்து கொண்டு போனார். பிக் பென், தேம்ஸ் ரிவர் எல்லாம் பார்த்தேன். அங்கே லண்டனில் பார்க்க வேண்டிய முக்கியமானது Saint Paul's Cathedral. Saint Paul's Cathedral is a beautiful beautiful building. அந்த கதீட்ரலில் தான் முப்பத்தஞ்சு வருஷம் கட்டினாங்க. கிறிஸ்டபர் ரென், டபிள்யூஆர்இஎன், கிறிஸ்டோபர் ரென்ங்கிறவர் கட்டினார். முப்பத்தஞ்சு வருஷம் கட்டினார். ஆனால் இப்போ புதுசாக பெயிண்ட் அடித்து இது பண்ணியிருக்காங்க. குயின் விக்டோரியா அங்கே தான் அவளுக்கு கிரீடம் வைக்கப்பட்டது. ராணி குயின் விக்டோரியா கிரீடம் வைக்கப்பட்ட உடனே ஷி ப்ரைடு. அந்த பாஸ்டர் வந்து கிரீடத்தை ராணி விக்டோரியாவுக்கு வச்ச உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆண்டவரே இந்த நேரத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கிரீடத்தை கலத்தி உங்கள் பாதத்தில் வைக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு ஜெபம் பண்ணாங்க. யாரு? Queen Victoria. Prince Charles wedding was conducted in the cathedral. They were telling me the story. The Christopher Wren's construction of the Saint Paul's Cathedral for thirty-five years. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி பத்து வரைக்கும் முப்பத்தஞ்சு வருஷத்தில் கட்ட பெரிய பியூட்டிஃபுல் பில்டிங். நான் நினைச்சேன், பவுலே உன் கண்ணிலிருந்து அனனியா செதில்களை விழச் செய்யவில்லை என்றால் இந்த கோயிலை கட்டியிருப்பாங்களா? அப்படி சிலுவையா மக்களை அடிச்சுக்கிட்டு இருந்தவன் கிறிஸ்தவத்தை hundred and eighty degree stand பண்ணிட்டான். திருசபையில் அவன் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
வேதத்தில் பதிமூணு நிருபங்களை எழுதினான். எல்லா பரிசேயர்களுக்கும் செதில்கள் இருந்தது. யோவான் ஒன்பது முப்பத்தி ஒன்பது நாற்பத்தொன்று.
அப்பொழுது இயேசு, காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்றார்.
ஆண்டவர் நியாய தீர்ப்பு கொடுக்க இந்த உலகத்தில் வருகிறார். இந்த வசனம் எப்பொழுதோ எழுதப்பட்டது, ஆனால் இப்பொழுதுதான் நியாய தீர்ப்பு வருது. அது தேவனுடைய வீட்டிலே முதலாவது ஆரம்பிக்கிறது. நியாய தீர்ப்பு கொடுக்க வருகிறார். நீங்கள் காணாதவர்கள் காணும்படியாக, செதில்கள் உள்ளவர்களுடைய செதில்கள் கீழே விழுந்து காணாதவர்கள் சத்தியத்தை காணும்படியாக நியாயம் தீர்க்க வந்தேன் என்று சொன்னார். அதுக்கப்புறம் நாற்பத்தொன்னு,
இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குருடராயிருந்தால் உங்களுக்கு பாவம் இராது. நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது என்றார்.
அநேகர் ஓ we are spiritual, நாங்கள் காண்கிறோம் என்று சொல்லி பெருமை அடித்துக் கொள்கிறார்கள். I am a super Christian, I can speak fluent, I am very good professional. மகனே, உன் கண்ணில் செதில் இருக்கு. ஆண்டவர் சொல்றார், அந்த செதில் உழலைன்னா I cannot use you. செதில் உழணும். மனம் திரும்பு, மண்டியிட்டு அழு. உன்னை அழவில்லை என்றால், மனம் திரும்பவில்லை என்றால், நான் மனம் திரும்பும் படி உன்னை செய்வேன். நீ விழுந்து போவது, நீ மரித்து போவது, நீ இழந்து போவது என் விருப்பமல்ல, என் சித்தமல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் மூன்று தடவை அவருடைய சாட்சி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரம், இருபத்தி ரெண்டாம் அதிகாரம், இருபத்தி ஆறாம் அதிகாரம். கண்ணு இருக்கிறவன் முள்ள போய் மிதிப்பானா? சொல்லுங்க. கண்ணு இருக்க முள்ள போய் மிதிப்பானா? மிதிக்க மாட்டான். இயேசு கிறிஸ்து தமஸ்கு சாலையில சவுலை பார்த்தது என்ன சொன்னாரு? முள்ளுகளுக்குள்ளே உதைக்கிறது உனக்கு கடினமாமே. சவுலே, நீ ஏன் முள்ளுகளுக்குள் உதைக்கிறாய்? காரணம், உன் கண்ணில் செதில் இருக்கிறதுனால கண்ணு தெரியலப்பா, போய் முள்ள முதைக்கிற. யாரு? கிறிஸ்டியன்ஸ் முள்ளு, கிறிஸ்துவ பின்பற்றவங்க முள்ளு. முள்ளா அவங்க மற்றவங்களுக்கு எதிரிகளுக்கு முள்ளு. யார் எதிரியா போய் உதைச்சானோ காலில் முள்ளு தச்சிடும். சில முள்ளு பாய்சன் முள்ளு, சலமைச்சிடும். முள்ளுகளுக்குள் மிதிக்கிறது உனக்கு கடினமாமே என்று சொல்லி சொன்னார். காரணம், அவன் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினா, செதில் இருந்ததுனால கிறிஸ்தவர்கள் முள் என்று தெரியல, உதைச்சான்.
கர்த்தர் அவன் செதில விழச் செய்த உடனே அவர்களை பிரசங்கியா மாறினான். இயேசு கிறிஸ்துவை சந்திச்ச உடனே யோசிக்கிறான், இந்த கிறிஸ்தவன் எனக்கு ஒண்ணுமே தெரியாதே, நான் யார்கிட்ட என்ன பண்றது? தமஸ்குல போய் முதல்ல பவுல் பிரசங்கம் பண்ண உடனே எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. ஏய் பவுல், ஒரு கேள்வி கேட்குறான், கேளுங்க. கேள்வி கேட்டான். பிரீச்சருக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியலன்னா எப்படி இருக்கும்? வெக்கமா இருக்கும். போய் வீட்டுக்கு வந்து யோசிக்கிறான், நான் என்ன செய்யறது? மனது சொல்லுது, நீ பீட்டர்கிட்ட போ, அவன் தான் மூன்றரை வருஷம் இயேசு கிறிஸ்துவோட பன்னெண்டு சீஷர்களுக்கு தலைவனாக இருந்தான், அவன்கிட்ட போய் ஒரு வாரம் தங்கி படிச்சு வா அப்படின்னு மூளை சொல்லுது. ஆவி சொல்லுது, பேதுருட்ட போகாத, அராபிய நாட்டு வனாந்தரத்துக்கு போ. வனாந்தரத்தில் யார் இருக்கா? மணல் தான் இருக்கு, அங்கே நான் இருக்கேன்பா, ஏன்ட்ட படி. கலாத்தியர் பாருங்க, ஒன்னாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, பேதுருவினிடத்தில் போக வேண்டும் என்று நான் நினைத்தேன், போல, ஆனால் வனாந்தரத்துக்கு போனேன். அரேபிய வனாந்தரம். அந்த வனாந்தரத்துக்கு போய் இயேசு கிறிஸ்து சொல்கிறத படித்தான். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஸ்தேவான் ஆரம்ப காலத்தில் அவன் கிறிஸ்தவத்தில் சேர்ந்து ஆவினால் நிரம்பியிருந்தான். எல்லாரும் சொன்னாங்க, சவுலே, இந்த ஸ்தேவான் தான் ரொம்ப முக்கியமான புள்ளி, அவனை தீர்த்து கட்டிட்டா கிறிஸ்தவத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் அழிஞ்ச மாதிரி தான். இப்போ என்ன செய்யறது? ஸ்தேவானை கல்லறிந்து கொள்வோம். ஸ்தேவானை கல்லறிந்து கொள்றதுக்கு காரணம் யாரு? Saul. He is the leader. ஸ்தேவான்ட்ட போய் கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்டோன்னா அவன் ஒரு பெரிய பிரசங்கம் பண்ணுறான். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தில் அந்த பிரசங்கம் இருக்கு. அந்த பிரசங்கத்தை கேட்டோடனே இவங்கெல்லாம் மூர்க்கம் அடைஞ்சிட்டாங்க. டேய், இவ்வளோ ஞானமாக பேசுறியா, உனக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது. என்ன பதில் சொல்ல போகிறோம்? கல்லடிச்சு பதில் சொல்ல போகிறோம். சவுல் சொன்னான், பிடிங்கடா, கொண்டாங்கடா, பள்ளத்தாக்கில் கொண்டு போய் நிறுத்துங்க, ஆளுக்கு ஒரு கல் எடுத்து அடிங்க. அந்த கல் அடிக்கிறதுக்கு முந்தி மேலாடையை கலட்டிடுவாங்க. மேலாடையை கலத்தி கொண்டு வந்து சவுலுடைய பாதத்தில் கொண்டு வந்து வச்சாங்க. சவுல் சம்மதிச்சா தான் யாரையும் அடிக்க முடியும். சவுல் ரோமன் சிட்டிசன், அவன் யாரையும் அடிக்க பெர்மிஷன் கொடுத்து அவங்க செத்து போனாங்கன்னா கோர்ட் கேஸ் கிடையாது. Acts of Apostles chapter eight verse one.
அவனை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான்.
ஸ்தேவானை கொலை செய்கிறதுக்கு சவுலும் சம்மதித்திருந்தான். ஸ்தேவானுடைய முகம் தேவதூதர்களின் முகத்தை போல் பிரகாசித்ததுன்னு போட்டிருக்கு. ஆனா சவுலுக்கு அது தெரியல, அந்த பிரகாசம் தெரியல. ஏன்? செதில்கள். செதிலில் கீழே விழுந்திருந்தா தேவதூதன் முகம் போல பிரகாசிக்கடா, இவன் நான் கொல்ல வேண்டாம்டா, எல்லாரும் கல்லை கீழே போட்டு வீட்டுக்கு போங்க, ஸ்தேவான் நீயும் வீட்டுக்கு போன்னு சொல்லியிருப்பானா மாட்டானா? அது தவிர செதில்கள் விழுந்தவன் தான் மற்றொருவனுக்கு ஜெபம் பண்ணும்போது செதில்களை விழச் செய்ய முடியும். பவுலுக்கு செதில்கள் விழுந்த சமயத்தில் என்ன நடந்தது தெரியுமா?
ஆண்டவர் அவனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துட்டார். பவுலே, உன் செதில்கள் விழுந்து போயின, ஆகவே உலகத்தின் மக்களுக்கு பாம்பின் செதில்கள் நிறைய இருக்கிறதுனால தான் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க, அதனால அவங்களுக்கு கண்ணை திறந்து விடுப்பா, அதுதான் உன் மினிஸ்ட்ரி அப்படின்னு சொன்னார். புரியுதா? இது எங்க சொன்னாரு? வேதத்தில் எங்க எழுதியிருக்கு? அப்போஸ்தலர் இருபத்தாறு பதினெட்டு வாசிங்க.
அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும் படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார்.
கண்களை திறக்கும் பொருட்டு அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன். கண்ணு திறக்கிற மினிஸ்ட்ரி. நம்ம மினிஸ்ட்ரி என்ன மினிஸ்ட்ரி? கண்ணு திறக்கிற மினிஸ்ட்ரி. அனனியா மினிஸ்ட்ரி, செதில்கள் விழச் செய்கிற ministry. If I pray for anybody wants the scales to fall, when I pray they see. திண்டுக்கல்ல இருந்து நேற்று காரில் ஒரு ஃபேமிலி வந்தாங்க. The Lord told me, she is going to sow some seed, you have to give the harvest. உடனே அந்த அம்மாவுக்கு ஜெபம் பண்ணு. Sister Jayanthi, I am going to pray for you. I prayed for her. She was slain. அப்படியே படுத்திருந்தாங்க. கண்ணிலேருந்து தண்ணி அப்படியே வந்தது. பதினஞ்சு நிமிஷம் பக்கத்தில் இருக்கவங்களாம் தூக்க போனாங்க, என்ன மயங்கிட்டாங்களேன்னு. நான் சொன்னேன், ஒன்றும் தொடாதங்க அப்படின்னு விட்டேன். பதினஞ்சு நிமிஷம் கழிச்ச உடனே என்னம்மா நடந்தது ஜெயந்தின்னு கேட்டேன். I saw the Lord crucified on the cross. சிலுவையில் அவர் ஆணி அடிக்கப்பட்டதை பார்த்தேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை, இதை இது நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் கண்களை திறந்தார். நான் சொன்னேன், கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? நீ காணிக்கை கொடுக்க போகிற, அதை நாலு மடங்கு கொடுன்னார். ஆமாம், நான் காணிக்கை ஐநூறுரூவா கொடுக்குறேன்னு காணிக்கை கொடுத்தாங்க. இது விதை, இந்த விதை நீ நல்ல நிலத்தில் விதைத்திருக்கிறாய், அறுவடை வந்தது, பிடி அறுவடையை. I gave the money. அடுத்தது செதில் விழுந்த பிறகு இன்னொன்று வந்து மூடு திரை, இதயத்தை மூடுகின்ற திரை, வெயில். அதை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
அவர்களுடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது.
நிறைய கிறிஸ்தவர்களுக்கு முக்காடு போட்டிருக்காங்க, செதில் விழுந்துருச்சு, ஆனா பழைய ஏற்பாட்டை புரிந்து கொள்ள முடியல, முக்காடு. மோசே தேவ பிரசன்னத்தில் நாற்பது நாள் இருந்தான், அதுக்கப்புறம் நாற்பது நாள் இருந்தான். Theologically speaking, three times Moses was with God for hundred and twenty days in the presence of the Lord. வேதாகமத்தில் இன்னொருத்தனுக்கு கண் திறந்தது, கண்கள் திறக்கப்பட்டது. யாருக்கு? பிலேயாமுக்கு. எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று.
அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார்.
அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார். எப்படி? ஸ்கேல்ஸ் விழுந்துருச்சு பிலேயாமுக்கு.
தேவஜனத்தை சபிக்க போகிறான், கண்ணில் செதில் இருக்கு. செதில் விழுந்த உடனே சபிக்கிறதுக்கு பதிலாக என்ன செய்தான்? ஆசீர்வதித்தான். அதுக்கப்புறம் பிலேயாம் ஆசீர்வதிச்சாரு. பிலேயாமே, உன் கண்களில் இருந்து செதில்கள் விழுந்து உன் கண்கள் திறக்கப்பட்டது என்பது உனக்கு தெரியுமா? எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம்.
தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு தாழ விழும்போது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது.
இப்போ செதில்லாம் விழுந்துருச்சு. அதனால என்ன சொல்றான்? கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது. கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறது. அவனுடைய வார்த்தைகள், அவனுடைய பேச்சு எல்லாமே வித்தியாசமா இருக்கும். It is not egocentric, it will be God's will centric. சுயநலமாயிருக்காது, அது தேவ சித்தத்திற்கு அடுத்ததாக இருக்கும். அந்த முகத்திரை இருக்கு. நிறைய கிறிஸ்டியன்ஸ்க்கு அந்த முகத்திரை போட்டிருக்கு, அவங்களுக்கே தெரியாது. மோசே முகம் பிரகாசம் அடைந்த போது அவன் முகம் பிரகாசம் அடைந்தது அவனுக்கு தெரியாது. அதே மாதிரி நிறைய கிறிஸ்தவர்களுக்கு அவங்க முகம் இருட்டா இருக்குது, அவங்களுக்கு தெரியாது. அவங்க முகத்தில் திரை போட்டிருக்கிறது தெரியாது. They will think, oh, I am a supernatural, wonderful, wonderful person அப்படின்னு நினச்சிப்பாங்க. அவங்களுக்கு தெரியாது. ஒரு உள்ளத்தில் மூடியிருக்கிற திரை எப்பொழுது கிழிக்கப்படும்? தேவாலயத்தின் திரைச்சீலை கிழிந்த சமயத்திலே இயேசு கிறிஸ்துவின் உடலாகிய திரைச்சீலை கிழிந்தது. எபிரேயர் பத்து பத்தொன்பது.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால்
அந்த சிங்காசன அறையில பிரவேசிக்கணுமானா இந்த திரை கிழியணும். என்ன போல இருக்கு? சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார். பாருங்க, எல்லாருக்கும் கிறிஸ்தவங்களுக்கு இந்த திரைச்சீலை கிழியாமலே நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பவுலுக்கு தெரியும். அதனால என்ன சொன்னாரு? உங்க எல்லாருக்குமே இந்த முகத்திரை கிழிக்கப்படாதனால நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றேன். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்தாங்கன்னா அவங்கள உபசரிங்க. ஏன்னா அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் ஏஞ்சல்ஸ்னு உங்களுக்கு தெரியாது. இங்க என்ன சொல்றாருன்னா அப்போஸ்தலனாகிய பவுல், எனக்கு செதில் விழுந்த மாதிரி உங்களுக்கு செதில் விழலை, நிறைய பேருக்கு தெரியல. எபிரேயர் பதிமூணு ரெண்டு.
அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு.
ஏன்னா முகத்திரை கிழிக்காதனால தேவதூதர்கள்னு தெரியல. பிலேயாம் சொல்றான், கண்கள் திறக்கப்பட்டவன் சொல்கிறதாவது. கண்கள் திறக்கப்படாதனால நம்மளே நம்ம தட்டிக்கிறோம். எலிசாவை அரெஸ்ட் பண்றதுக்கு சிரியன் சோல்ஜர்ஸ் ஐம்பது பேருக்கு மேல வந்திருக்காங்க.
எலிசா தாத்தா அறுபத்தஞ்சு வயசு, அறுபத்தஞ்சு வயசு உள்ள தாத்தாவை அரெஸ்ட் பண்ண ஒரு பெரிய சேனை வந்திருக்கு, சிரியன் சேனை. எல்லாரும் அந்த வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலைக்காரன் தண்ணி எடுக்கிறதுக்கு வெளியே வர பார்க்குறான். பார்த்த உடனே பார்த்த உடனே ஐயா உங்களை அரெஸ்ட் பண்ண ஒரு ஆர்மியே வந்திருக்கு. எதுக்குப்பா ஆர்மி? வயசானவன் என்ன ஒருத்தன் போதுமே கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறதுக்கு, ஆர்மி வந்திருக்கா? பயப்படலையா ஐயா நீங்கள்? <laughs> என்னையா சிரிக்கிறீங்க, இவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்கன்னு. கர்த்தாவே இவன் முகத்திரையை கிழித்தர், கண்களை திறந்தர். உடனே அவன் என்ன சொல்கிறான்? வெளியே பார்க்குறான், இங்கே சோல்ஜர்ஸ் உட்காந்துட்டு இருக்காங்க, ஆ குதிரையில் வந்து உட்காந்துருக்காங்க. அங்கே மலையில் அக்கினி ரதங்கள், சோல்ஜர்ஸ் நின்றுட்டு இருக்காங்கப்பா. உடனே ஐயா நம்மோடு இருக்கிறவர்கள் அவர்களோடு இருக்கிறவர்களிலும் அதிகம். எப்படி தெரிஞ்சுது? அந்த முகத்திரை கிழிக்கப்பட்டதுனால. நமக்கு என்ன ஒரு பிரச்சனை சொன்னா தாமஸ் சிண்ட்ரோம். நான் இயேசு கிறிஸ்து தானா என்று அவருடைய காயங்களுக்குள்ளே என் விரலை போட்டு அவருடைய சர்க்கம்ஃபரன்ஸ் தெரியும் எனக்கு, அவருடைய வேஸ்ட் மெஷர்மெண்ட்டை டேப் வச்சு அளந்து இது இயேசு கிறிஸ்து தானான்னு பார்த்தாதான் நான் நம்புவேன். நீங்கள்லாம் அவர் உயிர் தெழுந்தார்னு சொன்னால் நம்ப மாட்டேன். தோமாவே உனக்கு திரை போட்டிருக்குடா, எல்லாருக்கும் திரை போட்டிருக்குடா, அவங்களுக்கு தெரியல, திரையெல்லாம் கிழிஞ்சிருச்சு நினச்சிட்டு இருக்காங்க. கர்த்தரை பார்க்கல. ஆண்டவர் வந்தார். ஆண்டவரே தோமா முகத்திரையை கிழிக்கிறார். தோமாவே, you want to make use of your eyes, come on use, பா கொண்டா இந்த விரல காயத்தில் போடு, கை போடு, சுற்றி போடு. கண்ணு உடனே திறந்தது. என்ன சொன்னா? My Lord, my God. You can see Jesus as your Lord and your God when the curtain is torn open.